இப்போ எல்லாம் சபைகளில் வந்து நடனம் ஆடி ஆண்டவரை வந்து ஆராதனை செய்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்வது, மிக முதன்மையான தேவனை மகிமைப்படுத்துகின்ற ஒரு வழியாக காட்டப்படுகிறது. சாதாரணமாக நின்று கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ வெறுமனை கையை தட்டி கொண்டோ அந்த மாதிரிலாம் ஆராதிக்கிறது இல்லை. உடலை நன்றாக உலுக்கி காட்டி நடனம் பண்ணாதான் ஆண்டவரை நம்ம வந்து சரியாக வந்து உணர்ந்து அனுபவித்து அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கிறதாக அமைகிறது என்ற ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. சமீபத்தில் சத்தியமங்கலம் நான் எதேர்ச்சியாக வந்து இந்த யூடியூப் லைனில் வர்ற பொழுது சத்தியமங்கலம் என்ற ஏதோ ஒரு பகுதியில் ஒரு சபையிலிருந்து அந்த சபையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அது ஆராதனை வேளையில் இந்த வாலிபர்களும் வாலிப பிள்ளைகளும் ஆடுறாங்க. அருமையான ஆட்டம். அதாவது இன்றைக்கி சினிமாவில் எப்படி ஆடுறாங்களோ அந்த ஆட்டத்துக்கு கொஞ்சமும் நாங்கள் வந்து குறைஞ்சவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி நடக்கிற இடம்தான் வேறு. அங்கே கிளப்பில் ஆடுறாங்க, பப்பில் ஆடுறாங்க, சினிமா தேட்டருக்கு முன்னாடி ஆடுறாங்க, கல்லூரில் ஆடுறாங்க, பள்ளிக்கூடத்தில் ஆடுறாங்க, பீச்சில் ஆடுறாங்க, இப்போ வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு தெருவுலேயும் வந்து ஆடுறாங்க. ஆடாத இடமே இல்லை. இப்படி பல்வேறு இடங்களில் ஆடினா அந்த ஆட்டங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கூட சளைச்சவங்க அல்ல அப்படின்னு காட்டுற மாதிரி எல்லா விதமான நடனங்களுக்குரிய இன்றைய கால நவீன நடனத்துக்குரிய எல்லா ஸ்டெப்ஸோட சூப்பராக ஆடுறாங்க. இப்போ இதில் என்ன ஒரு கேள்வின்னு சொன்னால், இன்றைய நடனங்கள் எதை பிரதிபலிக்கிறது? வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடனத்தோடு நீங்கள் துதிங்க ஆராதிங்கன்னு சொல்லப்பட்டதுனால, இல்லைன்னா தாவீது நடனம் ஆடினார் அவ்விதமாக சொல்லப்பட்டதாக இன்றைய அநேகர் என்ன பண்ணுறோம்னா, நடனம் ஆடித்தான் நம்ம தேவனை மகிமைப்படுத்தணும், இல்லைன்னு சொன்னால் அது ஒரு அரைகுறையான ஒரு மகிமைப்படுத்தலை என்று அர்த்தம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த காலத்தில் நடனம் என்பது எதை பிரதிபலிக்கிறது? பெரும்பாலும் பெரும்பாலும் இல்லை, நூற்றுக்கு நூறு சொல்லலாம். நடனங்கள் என்றால் கிளப்பில் ஆடுறாங்க, பப்பில் ஆடுறாங்க, அப்புறம் அங்கேயே மியூசிக் கான்சர்ட் நடக்கிற இடங்களில் ஆடுறாங்க, விழாக்கள் ஆடுறாங்க, சா வீட்டில் ஆடுறாங்க, பர்த்டே பார்ட்டியில் ஆடுறாங்க, திருமண விழாக்கள் ஆடுறாங்க. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பத்தாதுன்னு இரவு ஆட்டம் பகலாட்டம் அதுன்னு ஊர்பட்ட ஆடு, இந்த எல்லா நடனங்களிலும் எந்த நடனங்கள் பின்பற்றப்படுகிறது? இன்றைக்கி திருச்சபையில் ஆடுறவங்க கூட எந்த நடனத்தை ஆடுறாங்க? கிறிஸ்தவத்திற்கென்று ஒரு தனியாக ஒரு நடனத்தை வச்சுருக்கிறாங்களா? இது மற்ற நடனங்களைப் போல இல்லைங்க, இது ரொம்ப பக்தியான நடனம், இது ஆண்டவருடைய அபிஷேகத்தில் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தனியாக ஏதாவது ட்ரா ஒரு டான்ஸ் மோடு, ஒரு டான்ஸ் ஸ்டைல், இல்லைன்னா ஒரு டான்ஸ் சிஸ்டம், ஒரு டான்ஸ் ஃபார்மேட் வச்சுருக்கிறாங்களா? இல்லையே. சினிமாவில் எப்படி ஆடுறாங்களோ அந்த ஆட்டத்தை தான் இவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு நாங்கள் இதை வந்து ஆண்டவருக்கு ஆடுறோம் அப்படிங்கிறாங்க. இப்போது சினிமாவில் என்ன நோக்கத்தில் ஆடுறாங்க?
ரசிகர்களை விசேஷமாக உணர்ச்சி ரீதியாக உற்சாகப்படுத்தணும், ரசிகர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும், இதுக்கு தான் ஆடுறாங்க. அதனால் இன்றைக்கி பெரும்பாலும் ஆட்டங்கள் வந்து பாவ சாயலாக மாறிவிட்டது. நடனங்களே ஒரு தவறுன்னு சொல்ல முடியும். ஆனால் இன்றைய நடனங்கள் பாவ சாயலாக மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த பாவ உலகம் இந்த நடனங்களுக்கு பின்னால் புதிய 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 அர்த்தங்களை கொண்டு வந்து புதிய புதிய ஸ்டைலில் கொண்டு வந்து மொத்தத்தில் இன்றைக்கு நடனம் என்பதை ஒரு பாவத்தை பிரதிபலிக்கிற ஒன்றாக மாறிவிட்டது. கிளப்புகள் ஆடுற, பப்புகள் ஆடுகிற, பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆடுற, ஆடிட்டோரியத்தில் ஆடுகிற, சினிமாவுக்கு ஆடுகிற எல்லா ஆட்டங்களுடைய நோக்கம் உடலை உலுக்கி காட்டி ஆண்களும் பெண்களும் மற்றவர்களுடைய கவனத்தை திருப்புறதாகவும் மற்றவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதாகவும் அமைகிறது. இப்போது நீங்கள் வந்து ஆண்டவருக்கு கொடுக்கறது அதுக்குரிய ஸ்டாண்டர்டோடு இருக்கணும். ஆண்டவருக்காக ஆடுறோம்னு சொல்லுவாங்க சிலர். வந்து நான் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக கோயம்புத்தூரில் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தவங்கள பெரிய கூட்டம் அது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் பிரசங்கம் பண்ண பிறகு அங்கே உள்ள வாலிபர்கள்லாம் சேர்ந்து ரொம்ப நேரம் நடன நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க, அதாவது நடன ஆராதனை. அப்போ அதில் லீட் பண்ணி பண்ண அந்த ஒர்ஷிப் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் ஆடுகிறத சிலர் வந்து தப்பாக சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் யாருக்காக ஆடுறோம்னு சொன்னால் உங்களுக்காக அல்ல, ஆண்டவருக்காக ஆடுகிறோம். ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் ஆட அழைக்கப்பட்டீங்களா? ஆண்டவர் இவ்விதமான ஒரு ஆட்டத்தில் மகிமைப்படுகிறான்னு உங்களுக்கு எங்கேயாவது வேதத்தில் இருக்குதா? இயேசுநாதர் காலத்திலேயோ அப்போஸ்தலன் பவுல் காலத்திலேயோ நிருபங்கள் என்ன பிற தேவ ஊழியருடைய காலத்தில் இந்த மாதிரி நடந்ததா? அப்போ உங்க நீங்கள் ஆண்டவருக்கு ஆடுறோம்னா ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு நடனத்தை எதிர்பார்த்தாரா? இன்னைக்கு வந்து க கிளப்பில் ஆடுறாங்கன்னா அங்கே உள்ளவங்க இந்த நடனத்தை எதிர்பார்க்குறாங்க. மியூசிக் போடுற இடத்துல எல்லாம் மியூசிக் கான்சர்ட், மியூசிக் ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல எல்லாம் ஆடுறாங்கன்னா அங்கே இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்டத்தை எதிர்பார்க்குறாங்க. தெருவில் ஆடுறாங்கன்னா தெருவில் உள்ளவங்க இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த விதமான உணர்ச்சிகளை உற்சாகப்படுத்துகிற, கிளர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு தரம் தாழ்ந்த ஆரோக்கிய குறைவான பாவ சாயலான என்டர்டெயின்மெண்ட்டை மட்டுமே மையமாக வைத்த ஒன்றை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்புகள் தான் அவங்க ஆடுறாங்க. சினிமாவில் ஆட்டங்கள் எதன் அடிப்படையில் வருகிறது? ரசிகர்களுக்கு விசேஷமான உணர்ச்சி ரீதியான இச்சை சார்ந்த பல்வேறு விதமான விசேஷ உணர்வுகளை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆடப்படுகிறது. அப்போது அங்கே எல்லாம் கொடுக்கப்படுகிறது ஒரு தரம் தாழ்ந்த நடனம். அவர்களுடைய மனநிலையின் அடிப்படையில் இந்த ஜனங்கள் ரசனை அதை எதாவது ரசிக்க விரும்புகிறாங்க, மன சுகத்தை விரும்புகிறாங்க, மன உற்சாகத்தை விரும்புகிறாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கை விரும்புகிறாங்க. அதற்கேற்றபடி நடனங்கள் உருவாகும். அதே போன்ற நடனங்களை தான் நீங்கள் சபையில் ஆடுறீங்க. அதே நடனங்களை பின்பற்றி இது நாங்கள் இயேசுநாதர்கள் சொன்னால் அந்த மக்களுக்கு ஒப்பாக நீங்கள் இயேசுநாதரை கொண்டு வரீங்க. எவ்வளோ கொச்சப்படுத்துறீங்க. நீங்கள் டங்கு புக்குன்னு ஆடுறவங்கள இவன் ரசிப்பான், இவனுக்கு அதான் எதிர்பார்ப்பு. கிளப்பில் ஆடுறவனுக்கு ஆடுகிறவங்களும் மற்றவங்களுக்கும் ஆடுறவங்களுக்கும் ஆட்டத்தை ரசிக்கிறவங்களும் அதே எதிர்பார்ப்பு. சினிமாவில் ஆடுறவங்களுக்கும் சினிமா ஆட்டங்களை பார்க்குறோம் அதே எதிர்பார்ப்பு. அதே மாதிரி தான் ஆண்டவர் எதிர்பார்க்குறாரா உங்களிடத்துல? இந்த மாதிரிப்பட்ட தரம் தாழ்ந்த ஒன்றின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் இன்றைக்கு பாவ சாயலாக மாறிவிட்ட இந்த நடனத்தின் மூலமாகத்தான் ஆண்டவர் வந்து தாம் மகிமைப்பட சொன்னாரா?
அவர் உங்களது இது போன்ற ஒரு எதிர்பார்க்கிறார் சொல்லி நீங்கள் ஆண்டவரை கொச்சைப்படுத்துறீங்க. தெருவில் இருக்கிறவன், திண்ணையில் இருக்கிறவன், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக விரும்புகிறவன், எப்பொழுதுமே வந்து தன்னை ஒரு விதமான ஒரு உற்சாக மயக்கத்தில் இருக்க விரும்புகிறவன் விரும்புகிறத ஆண்டவரும் விரும்புகிறார்னு சொல்லுகிறதாக அர்த்தம். அதில் வேறு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இதனால் ஆடுறோம்னா அபிஷேகத்தில் ஆடுறோம், எங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையுண்டு ரத்தத்தை சிந்தினார், எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தார், அதனால் நாங்கள் அதற்காக ஆண்டவருக்காக பாடுகிறோம். நீ ஆண்டவர் உனக்கா ஜீவனை கொடுத்ததுக்கு கொடுக்கிற பரிசா இது? இதை விட கொச்சைப்படுத்துவதற்கு வேறு வழியே இல்லையே. ஆண்டவர் ஜீவனையே கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பை கொண்டு வந்ததற்கு நீ கொடுக்கிற பதிலா இது? பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பழுதடைந்த ஆடுகளை மாடுகளை கொண்டு பலியிட்டு தங்களுடைய கடமைகளை முடிப்பாங்களாம். வேதத்தில் வந்து தரமான முதற்தரமான ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டு தான் வந்து தேவரை மகிமைப்படுத்தணும். அதனால தான் பல்வேறு காலகட்டங்களில் நீங்கள் மல்கிய தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஆறு ஏழு வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். அந்த அத்தியாயத்தை முழு வாசித்து பாருங்கள். பழுதான ஆடுகள். அப்போது அவ்வளோ மகிமையுள்ள ஒரு தேவனை குறித்த ஒரு சரியான உணர்வு இல்லாதபடிக்கு எதையோ கொண்டு கொடுத்தா போதும் அப்படிங்கிற போகிறோம். அந்த தேவனை நீ எப்படி பார்க்கிற? இப்போது சிலுவையில் உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு, அவ்வளோ பெரிய காரியத்தை செய்தவருக்கு இந்த கொச்சைத்தனமான பப்பில் ஆடுற, கிளப்பில் ஆடுற, சினிமாவில் ஆடுற, தெருவில் ஆடுகிற, திண்ணையில் ஆடுகிற, கல்லூரில் ஆடுகிற, பள்ளிக்கூடத்தில் ஆடுகிற, கடற்கரையில் ஆடுகிற இந்த மாதிரிப்பட்ட ஒரு குறைந்த பாவ சாயலான தரக்குறைவான ஒன்றை பரிசாக கொடுக்குறேன்னு சொன்னால் இது எவ்வளோ ஆண்டவருடைய நாமத்தை கொச்சப்படுத்துகிறது. ஆனால் என்ன சொல்கிறோம்? நாங்கள் ஆண்டவருக்காக ஆடி நன்றியை வெளிப்படு, நன்றி இப்படியா வெளிப்படுத்த ஆண்டவர் சொன்னார். சொன்னபடி சொல்ல செய்ய வேண்டாமா? ஆண்டவர் என்ன சொல்றார்? பரிசுத்தாய் உன் மேலே வரும். இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்ததுடைய விளைவாக உன்மேல பரிசுத்தாய் வரும். பரிசுத்தாய் வருகிற பொழுது நீ சினிமாக்காரன் ஆடுகிறது மாதிரி சபையிலெல்லாம் ஆடு, ஜெபக்கூட்டத்தில் ஆடு, ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு ஆடு, இல்லை யூடியூப் வழியாக ஆட்டம் போட்டு எல்லாம் காம்பினா சொன்னார். பரிசுத்தாய் உங்களில் வருகிற பொழுது நீங்கள் பலமடைந்து எனக்கு சாட்சிகளாக. இன்றைக்கு நடனம் ஆடுகிறத பார்த்து ஆண்டவருக்கு இவன் ரொம்ப பக்தன்னு எந்த ஒரு மனுஷனா சொல்லுவானா? எவ்வளோ மடத்தனமான விளக்கங்களை வைத்திருக்கிறோம். ஒருவர் ஆடுகிறத பார்த்து ஏன்ப்பா இப்படி ஆடுற, ரொம்ப உடலை போட்டு ஒலுக்கி ஆடுற, ஆண்களும் பெண்களும் ஆடுறீங்களே, நீங்கள் ஆடுகிறத பார்த்து உங்கள் சபையாரெல்லாம் அப்படி ரசிச்சுட்டு உட்காந்துருக்கிறாங்களே, என்ன பாச்சு? ஒன்றும் இல்லைங்க, இயேசுநாதர் எங்களுக்காக செய்ததை எங்களால் அடக்கி வச்சுட்டு இருக்க முடியல, அவ்வளோ பெரிய இது. அவன் என்ன நினைப்பான், இது எல்லாம் சா வீட்டில் கூட ஆடுறாங்களே ஐயா, கல்யாண வீட்டில் ஆடுறான், எங்கே போனாலும் இக்கால மக்களுக்கு ஆட வேண்டும், ஆட்டத்தை ரசிக்க வேண்டும், உடலை உலுக்க வேண்டும், உடல் அவயவங்களை உலுக்கி காட்ட வேண்டும். இதுதான் உணர்வாக இருக்கிற சமுதாயத்தில். இப்படிப்பட்ட ஒன்று ஆடலினுடைய ஒன்றை கொண்டு நீ சபையில் ஆடி, ச சர்ச்சில் ஆடி, கூட்டத்தில் ஆடி, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்புக்கு பதில் சொன்னால் இதை விட கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு வழியே இல்லை. இந்த விதமாக பிசாசனம் உங்களுடைய மனதையெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, சாட்சியாக வாழ் உலகத்தில்.
உண்மையோட வாழ்ந்து காட்டு, நேர்மையோட வாழ்ந்து காட்டு, பரிசுத்தமாக வாழ்ந்து காட்டு, சோதனை ஜெயித்து வாழ்ந்து காட்டு, உலகத்துக்கு ஒத்து போகாமல் வாழ்ந்து காட்டு, பண ஆசை ஜெயித்து வாழ்ந்து காட்டு, பொருளாசை ஜெயித்து வாழ்ந்து காட்டு, தாழ்மையோடு வாழ்ந்து காட்டு, பொறுத்து சகித்து. இதுதான் ஏன் ஆண்டவருக்கு வேணும். அப்போ நீ சொல்லலாம், இதெல்லாம் இதெல்லாம் ஏன் பொறுக்கிறேன், சகிக்கிறேன், தாழ்ந்து போகிறேன், விட்டு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். அது ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும், தரமாக இருக்கும். பழுதான ஆட்டை கொண்டு பலியிடாதுங்க. இன்றைக்கி நீங்கள் சபைகள் ஆடுகிற பொழுது இதை விட தேவனை அவமானப்படுத்துவதற்கு உங்களுக்கு வேற வழி இல்லை என்று தான் அர்த்தம். கொச்சைப்படுத்துகிறீர்கள். ஊர் உலகத்தானெல்லாம் சினிமா போதையில் மூழ்கி எதையா ஒன்றை எப்பொழுதும் பார்த்து ரசிக்க விரும்புகிறான். அப்படிப்பட்ட ரசிகர்கள் ஒருவராக கர்த்தர். தரம் தாழ்ந்த விதமான என்டர்டெயின்மெண்ட்களில் மயங்கி கிடக்கிற உலகத்துக்கு எதையோ ஒன்றை கொடுத்து அவர்களை ரசிக்க வைக்கிறது போல நீங்கள் ஆண்டவர் ரசிக்க வைக்கிறீங்களா? தவறு. நடனம் ஆடுகிற பொழுது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நடனம் ஆடுகிறவன் தன்னுடைய உடல் அவயவங்களை உலுக்கி ஆடி அதை மற்றவங்க பார்க்க அதில் அவன் ஒரு சந்தோஷத்தை உணர்கிறான். இன்னொன்று, இந்த விதமான உடலை உலுக்கி காட்டி அவனை ரசிக்க வைக்கிறான். இதான் நடனத்துக்கு பின்னால் இருக்கிற. இதே ஆண்டவர் இடத்தில் எதிர்பார்க்கிறார். இதற்காக சிலுவையில் ஆண்டவர் ரத்தத்தை சிந்தினார், ஜீவனை கொடுத்தார். உணர்வடையுங்கள், மனம் திரும்புங்கள், தேவனுடைய நாமத்தை நீங்கள் அவமகிமைப்படுத்தாதிருங்கள். இவைகளை கொண்டு நீங்கள் ஒருபோதும் ஜனங்களுக்கு மத்தியில் நாங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த சொல்ல முடியாது. சொன்னால் அவன் வெட்கக்கேடு என்று சொல்லுவான். இதைவிட ஒரு மடத்தனமான காரியம் இருக்க முடியாது. எனவே கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு சாக்கில் புகுந்து கொண்டு நம்முடைய உள்ளுக்குள் இருக்கின்ற ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் இச்சைகளையும் வெளிப்படுத்துவதற்கு இதை ஒரு வழியாக பின்பற்றக்கூடாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். தேவ பயத்தோடு செயல்படுவோம்.